ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் அப்டேட்டுங்க. இது ஒரு ஃபேன் பேஜில் பார்த்தேன். 100% கிரெடிட் அவங்களுக்கு தான். ஏன்னா அவங்க சொல்லலைன்னா எனக்கு தெரியவே தெரியாது. பட் அவங்க பேஜ் FB அப்படின்னு வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அந்த ஃபேன் பேஜுக்கு ஒரு பெரிய நன்றி. இந்த இடத்துல நம்மளுடைய விஜயோட கையில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனா அந்த மெஹந்தி அது மாதிரி சம்திங் ட்ரை பண்ணியிருக்காங்க. விக்கான் இருக்கும். அப்புறம் நிறையா ஸ்டிக்கர்ஸ்லாம் வரைஞ்சிருக்காங்க. அதெல்லாமே நல்லா ஜூம் பண்ணி பார்த்தா எனக்கு அந்தளவுக்கு தெரியலை. பட் உங்களுக்கு யாருக்காச்சும் அதில் இருக்க எல்லா ஸ்டிக்கர்ஸும் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். சரி, இது என்ன ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னா, இந்த ப்ரிலியூட் ஷோ இருக்குல்ல, விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸ்க்கு முன்னாடி ஒரு முன்னோட்டம் ஷோ நடந்துச்சு இல்லையா, அந்த ஷோக்கு போயிருக்கப்போ இந்த மாதிரி சேட்டைகள் பண்ணியிருப்பாங்க டீம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவாக வந்து இது மாதிரி விளையாட்டு சம்திங் ஏதாவது ஸ்பெஷலான விஷயங்கள் ஏதாச்சும் பண்ணுவாங்க. அதில் விக்கா அப்படின்ட்டு அதில் யார் எழுத சொன்னாங்கன்னு தெரில. அதே சுவாமியே கேட்டு எழுதியிருந்தாங்கன்னா இன்னும் ஹாப்பி தான், ஓகேவா? அந்த மாதிரி ஒரு விஷயம். பட் ஆனால் விக்கான்னு அவரோட கையிலேருந்து அது வந்து இன்னொரு சீரியலில், தெலுங்கு சீரியலில் சீனில் இன்னைக்கான காட்சிகளில் அந்த சீனில் கையை அவர் ஹீரோ அப்படி காட்டும்போது தெரிஞ்சிருக்கு. அந்த ஃபேன் பேஜஸ் வந்து கிளிக் எடுத்து காமிச்சிருந்தாங்க. ரொம்ப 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 ஹாப்பியான நியூஸு. ஸோ ஆல்ரெடி அந்த ப்ரிலியூட் ஷோ நம்ம ரொம்ப எதிர்பார்ப்புகளோடு இருக்கோம். இதில் ஸ்பெஷலான விஷயம் இல்லையா, கண்டிப்பாக சொல்கிறேன், இது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு எல்லாமே இருக்குது. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குன்னு ஆல்ரெடி அப்டேட் வந்திருந்தது. அதையும் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறேன். ஓகே, உங்களுடைய கருத்துக்கள். Thank you மீண்டும் அந்த ஃபேன் பேஜஸ்க்கு. அதை எனக்கு இன்னொரு பொண்ணு ஷேர் பண்ணா, அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க சொல்லலைன்னா எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ இதெல்லாமே எல்லாத்துக்கும் கிரெடிட்ஸ் கொடுத்துட்டு தான் பேசணும் இல்லையா? சரி, உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம் ஹாப்பி தானே?